வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நமக்கு ஒரு அவசர தேவைன்னா, பணம் தேவைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அக்கம் பக்கம் கேட்டு பார்ப்போம். கிடைக்கலனாக்க நேராக bank போய் இருக்கிற நகையை வச்சு loan வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ஒரு அவசரத்துக்கு நகை loan ரொம்ப முக்கியம், நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம். இப்போது நம்மகிட்ட நகை இல்லை, நகைக்கு பதில் தங்க காசோ தங்க கட்டியோ, அதாவது பிஸ்கெட்டோ இருக்குது, தங்க பாரோ இருக்குது அப்படின்னாக்கா அதை வச்சு நம்ம loan வாங்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதை வச்சு வாங்க முடியுமா, பணம் வாங்க முடியுமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எப்பயுமே அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? நகையை தான் வைப்போம். ஒரு அவசர தேவைன்னா அங்கே இங்கேன்னு கேட்டு பார்ப்போம். பெரும்பாலும் கிடைக்காது, அல்லது நமக்கு வேண்டிய தொகை கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவோம்னா, இருக்கிறதுலே சிறந்தது நகை கடன் தான். இருக்கிற நகையை கழட்டி கொண்டு போய் பேங்க்கில் வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவோம். யார்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்க தேவையில்ல, யார்கிட்டையும் போய் அழ தேவையில்ல. பணத்தை கொடுங்க, கொஞ்சம் கொடுங்க, கடனாக கொடுங்க அப்படின்ட்டு வேண்டிகிட்டு இருக்க தேவையில்லை. போனோமா, கௌரவமாக நம்ம நகையை வச்சோமா, பணம் வாங்கினோமா, வந்துடலாமா அப்படின்ட்டு இருப்போம். சரி, நம்மக்கிட்ட நகை இல்லை, ஆனால் காயினாக இருக்குது, காயினாகவும் இருக்குது, பிஸ்கெட்டாகவும் இருக்குது, எதுக்கோ வாங்கி வச்சுருக்கீங்க வச்சுக்கலாம். இப்போ இதை கொடுத்து இந்த ந காயினையும் பிஸ்கட்டையும் கொடுத்து ஒரு அவசரத்துக்கு loan வாங்க முடியுமா பேங்க்கில் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது வாங்க முடியாது. ஏன் அது வாங்க முடியாது? அது காரணம் இருக்கணும்ல. இது நகை தான், இதுவும் தங்கம் தான், நகையும் தங்கம் தான், அந்த காயினும் தங்கம் தான், பிஸ்கட்டும் தங்கம் தான், எல்லாம் தங்கம் தான். ஏன் நகைக்கு கொடுக்குற கடன் loan வந்து இந்த காயினுக்கோ இந்த தங்க கட்டிக்கோ ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நம்ம அதாவது பேங்க்குங்க வந்து தங்கத்துக்கு loan கொடுக்கறதே இல்லை, தங்கத்தை வச்சுட்டு loan கொடுக்கறதே இல்லை. அவங்க எதுக்கு loan கொடுக்குறாங்கன்னா தங்க நகைக்கு தான் loan கொடுக்குறாங்க. அந்த loan பேர் jewel loan தான். jewel loan, நகை கடன், தங்க நகை கடன். அதனால் நகைக்கு தான் loan ஒழிய தங்கத்துக்கு loan இல்லை. அதனால் நீங்கள் தங்க நகையை கொண்டு போனால் தான் loan வாங்க முடியும் ஒழிய தங்க காசையோ தங்க கட்டியவோ தங்க பிஸ்கட்டையோ கொண்டு போய் கொடுத்தீங்கன்னாக்கா loan கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று பண்ணுறாங்க, அதாவது தங்க கட்டின்னா கண்டிப்பாக வாங்க முடியாது, தங்க காசுனால் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தங்க காசு மேலே ஒரு சின்னதாக செம்பில் ஒரு கொக்கி மாட்டி விடுவாங்க. ஸோ அது என்ன ஆகுதுன்னா, காசாக இருக்கிறது டாலராக மாறிடுது. டாலர்னால் அமெரிக்கா டாலர் இல்லைங்க, கழுத்தில் போகிற டாலர், அந்த டாலராக மாறிடுது. ஏன்னா அது கொக்கியோடு இருக்குது இல்லையா, அப்போ டாலரை மாட்டிக்கலாம். ஸோ இது டாலராக மா ஆகிடுது. ஸோ இதை டாலர்னு கணக்கு வச்சு loan கொடுப்பாங்க. அதுக்காக சின்ன சின்ன செம்பு கம்பிங்க வச்சுருப்பாங்க, அப்ரைஸாக வச்சுருப்பாங்க. அதை அட்டாச் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க. அது தப்பான்னு கேட்டால் தப்பு இல்லை தான். ஏன்னா தங்கம் எங்கேயும் பியூராக ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. நீங்கள் தங்க நகை வாங்கினாலும் பியூராக ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் தங்கம் அப்படின்னு யாரும் கொடுக்க போகிறதில்ல. அது செம்பு கலந்து தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த கொக்கி வந்து செம்பால் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் நம்ம. அப்படி மீன் பண்ணி நகைக்கு மட்டும்தான் வெயிட் போடுவாங்க. அந்த கொக்கிக்கு சேர்த்து வெயிட் பண்ண மாட்டோம் போட மாட்டாங்க, அதை கழிச்சிருவாங்க. அந்த காயினுக்கு மட்டும் வெயிட் போட்டு அந்த காயின் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு மட்டும் loan கொடுப்பாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் இது. தவறான்னு கேட்டால் இது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொக்கி வச்சாவே அது டாலராக மாறிடும். அதனால் இது தவறு இல்லை, சட்டப்படியும் தவறு இல்லை, தர்மப்படியும் தவறு இல்லை. ஸோ அப்படி வேணால் வாங்கலாம் ஒழிய, நீங்கள் வெறும் காயினை கொடுத்தோ அல்லது தங்க பிஸ்கட்டு தங்க கட்டிங்கை கொடுத்தோ loan வாங்க முடியாது, நகைக்கடன் வாங்க முடியாது. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.